Hi, this is MyNaturalGraphy. நான் உங்கள் தாஜ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். எல்லாருக்கும் தெரியும், நேற்று வந்து விஜயகாந்த் அவர்கள் அவருடைய எழுபத்தி ஓராவது வயதில் வந்து நம்மளை விட்டு மறைந்தார். அவர் கடந்த ஒரு எட்டு வருஷமாக வந்து உடல்நலம் குன்றிய நிலையில் இருந்தார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய இறப்புக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்குள்ள இதுக்கு முன்னாடியே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அவரை பற்றி ஏதாவது ஒரு ஒரு வார்த்தைகள் காமனாக எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வார்த்தை வந்து எல்லாருடைய அவரோட பழகிய எல்லாருடைய மனதிலிருந்து இன்றைக்கி வெளிப்பட்டது என்னென்னா, அவர் பசித்தவர்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதுல வந்து அவரை மிஞ்சிய யாரும் இல்லை அப்படின்றத வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய அவருக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் வந்து இன்றைக்கி எல்லாருமே பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து தன்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து உணவு மா உணவு வேறுபாடுகளை வந்து தவிர்த்து அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவை கொடுக்கறது, இந்த மாதிரி அவர் வந்து பசிக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு உணவு கொடுக்கறதுல வந்து அவர் ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறார். அவருடைய ஓவரால் கேரியரில் அது வந்து ஒரு பெரிய ரிமார்க்கபிள். அது வந்து ஒன்று சொல்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய பார்வையில் வந்து விஜயகாந்த் வந்து அரசியலில் வந்து அவர் சாதித்தது தான் வந்து எனக்கு ரொம்ப ஹைலைட்டாக தெரியுது. அதுக்கும் எல்லாரும் சொல்கிற மாதிரி இரண்டு ஜாம்பவான்கள், ஒன்று வந்து ஜெயலலிதா, ரெண்டாவது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள். இவர்கள் ரெண்டு பேர் இருக்கக்குள்ளேயே வந்து மூன்றாவதாக வந்து ஒரு ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை வந்து அவர் வழி நடத்திய விதம் அது வந்து ரொம்ப வந்து அருமையாக வந்து அவர் வந்து பிகினிங் ஸ்டேஜில் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து அவர் பண்ணார். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் வந்து எவால்வ் ஆனார். நான் நான் என்னுடைய பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை மூன்றாவது கட்சியாக சட்டசபையில் வந்து அமர்த்திய பெருமை வந்து அது விஜயகாந்த் தான் வந்து சாரும். ஸோ அது மாதிரி வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக வந்து ஒரு ஐந்து வருடம் பதவி வகித்தார். அவரை பொறுத்த வரைக்கும் முழு முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்ன்றதான் நான் சொல்லுவேன். திரை உலகிலேயும் சரி, அரசியல்லையும் சரி. அரசியலில் இதுவரை நிறைய பேர் வந்து அரசியலில் மூன்றாவது கட்சியாக தன் கட்சியை வந்து கொண்டு வரணும்னு நினைத்த பெரிய பெரிய ஜாம்பவான்களே வந்து தோல்வி அடை அரசியலில் அனுபவம் பெற்று ரொம்ப நாள் அரசியலில் இருந்து வந்தவர்களே வந்து தோல்வி அடைந்த நிலையில் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியை அவர் வந்து அவருடைய கட்சி வந்து மூன்றாவது இடத்திலிருந்து ரெண்டாவது இடத்துக்கு வாக்கு சதவிகிதத்தில் இல்லாட்டினாலும் சட்டசபையில் எதிர்கட்சியாக வந்து அவருடைய ஆட்சி அமைச்சது வந்து அது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா சொல்லலாம். கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை முழுமையான வாழ்க்கை தான். அவர் கடந்த ஒரு பல வருட பல வருடங்கள் வந்து அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப சிரமப்பட்டார். அவர் அதிலிருந்து விடுதலை அடைந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இன்று அவரை நல்லடக்கம் செய்கிறார்கள். அவருடைய நினைவுகள், அவருடைய வாழ்க்கை வரலாறு சினிமாவிலும் அரசியலிலும் தமிழகத்தில் என்றும் நிலைத்திருக்கும் என்பதுதான் உண்மை.